நண்டு வந்து அரைச்சி குழம்பு. வாவ்.
அதுக்கு தேவையான நாங்கள் தேங்காய் குட்டையும் போட போகிறோம்.
நான் அரைச்ச தேங்காய் போட்டேனே.
தேங்காய் கொட்டு.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வதக்கிட்டோம். ஓகே.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வெங்காயத்தை போட போகிறோம், தாளிச்ச வெங்காயத்தை.
ஓகே.
பார்த்தீங்கன்னா நாங்கள் முருங்கையிலையும் போடணும்.
ஏன் முருங்கலை வரும் நீங்கள்?
இது போடுறோமா இந்த.
சரிங்களா முருங்கலை?
பதிலாக முருங்கலை போட்டால் தான் சரி.
ஓகே.
அது வீட்டில் ஒரு வரட்டல் வரட்டல் மாதிரி தான் ஒரு வெள்ளைக்கறி.
இதுக்குள்ளே வந்து உப்பு, பச்சை கொச்சிக்காய், வெங்காயம், பீட்ரூட் இவ்வளோத்தையும் கொண்டு அடுப்பில் ஏற்ற போகிறேன். என்ன தெரியுமா?
அனைவருக்கும் வணக்கம். நான் ரதி.
நான் மிது. ஓகே, இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன விஷயம் பார்க்க போறோம்னு சொன்னால், இன்றைக்கி ஒரு சமையல் வீடியோ தான்.
ஆமாம்.
நானும் ரதியம்மாவை தான் இன்றைக்கு சமைக்க போகிறோம். அதாவது இன்றைக்கு உண்மையிலே ஒரு வித்தியாசமான சமையல், மற்றது நீண்ட நாளைக்கு பிறகு இப்படி ஒரு சமையல் சமைக்க போகிறோம்.
சமையல்.
நான் ஒரு காயம் ரதியம்மாட கையால் இந்த சாப்பாடு சாப்பிடல நினைக்கிறேன். அதுவும் ரதியம்மா வீடியோ எடுக்க முந்தைய சொல்லியிருந்தாங்க, இப்படி தான் நம்ம சமைக்கிறேன்னு சொல்லி நான் ஆச்சரியப்பட்டேன்.
ஆமாம்.
இப்படிலாம் சமைக்கிறான்டா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்டு நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து உங்களுக்கும் ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குமே. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது எப்படி சமைக்கிறோன்னு சொல்லி. அப்படி என்ன கறின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு வந்து அரைச்சி குழம்பு, பீட்ரூட் என்ன தெரியுமா?
வீட்டில் ஒரு வரட்டல்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே நல்ல ஒரு காணொலியாக வர வேண்டிய காணொலி. அப்படி எங்களை வீடியோ யாரும் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்போ போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்கள் காணொலியில் வந்து சேரும்.
ஓகே.
வீடியோவுக்கு போகலாம் வாங்கோ.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு வந்து நம்ம நண்டை காட்டணும் ரதியம்மா.
ஆமாம்.
ஓகே வாங்க. வாவ்.
இந்த நண்டு எவ்வளோன்னு கேட்கல விலை.
1500 ரூபா?
இல்லை.
ஆ.
600.
600 என்ன? ஓகே, பரவாயில்ல.
ஒரு கிலோ 600 ரூபாய் போட்டு அந்த 700 ரூபாய்க்கு விற்று வந்தாண்டு எங்களுக்கு வேண்டிய 600 ரூபாய்க்கு போட்டு.
ஓகே, மேலே நண்டு கறிதாப்பா. நண்டுன்னு சொன்னால் நிறைய பேர் விருப்பம் என்ன?
விருப்பம், ஆனால் எங்களுக்கு மட்டும் விருப்பம் இல்லை.
எனக்கும் விருப்பம் இல்லை ரதியம்மா. ஏன்னு கேட்கலையா? எனக்கு என்னன்னு சொன்னால் நண்டு வந்து உடைச்சி எடுத்தா தசை வாரல ஏரியோ.
ஆமாம்.
அதனால வந்து எனக்கு கொஞ்சம் கோவம் வரும் நண்டு சாப்பிடக்குள்ள. இறைச்சி குழம்பு வச்சோன்னு சொன்னால் அந்த கூட்டில் சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீட்ரூட் இருக்கு.
பீட்ரூட் எடுத்து வச்சுக்கோங்க.
ரெண்டு பீட்ரூட். மேலே இன்றைக்கு ஒரு அருமையான காணொலி வரப்போகுது. ஃபஸ்ட்டுக்கு அதிகமாக என்ன சமைக்கிறது?
ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் தேங்காய் அரைக்கணும்.
ஓகே.
இதை வட்டி வச்சு தான் எல்லா கறியும் நாங்கள் கூட்டி வச்சு போட்டு தான் தேங்காய் அரைக்கணும். அரைச்சி தான் நண்டு கறியை கூட்டணும்.
இங்கே தேங்காய் அரைக்கிறது தேங்காய் வறுக்கிறேன்னு சொன்னீங்க.
ஓ, வறுக்கணுமா? அரைச்சி அது வறுத்து தான் அரைக்கிறேன்.
தேங்காய் வறுக்கிறேனே. ஓகே.
வட்டை நிறம் மஞ்சள் நிறத்துக்கு வரும்.
ஆ.
இந்த தேவைக்கு இந்த தேங்காய் எடுத்து வச்சிருக்கு.
அப்போ தேங்காய் பால் குடிக்கிறோம் இல்லையா?
இல்லை, பால் விடுங்க, அது கறி கூட.
ஆ, ஓகே ஓகே. அப்போ பரவாயில்ல.
தான் இது லெவல்.
இன்றைக்கு உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமாக தான் இருக்கும்.
இது தலைப்பால் மட்டும் தான் கொஞ்சம் அந்த இதுக்கு.
தலைப்பால் மட்டும்.
ம்.
ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. எங்களோட மக்களுக்கும் இப்படியான சுவாரஸ்யமான வீடியோ பார்த்தா தான் அவங்களும் பார்ப்பாங்க.
இப்போ நாங்கள் இதை கட் பண்ண போகிறோம்.
ஓகே. என்ன செய்யற, கட் பண்ணுற வேலையில நான் ஷானு இருந்தால் செய்வோம். எல்லா கட்டிலும் நீங்கள் தெரியுமா? ரெண்டா உங்களுக்கும் வீடியோ போடணும் டெய்லி. எவ்வளோ வடிவா இருக்கு என்ன இந்த பீட்ரூட்? சிவப்பு கட்டியா இருக்கு.
நான் இலை இருக்கிறதா பார்த்து எடுத்தேன்.
ஆ.
இதை நாங்கள் வெட்டி சுண்டிட்டோம்.
இதே சொன்னீங்களா? ஆ, சத்தம். அண்ணா, பீட்ரூட் சொல்லுவாங்க சுகர் ஆமான்னு சொல்லி.
சுகரா இது பிளண்டர் போட்டு
ஆ
அடித்து குடிக்கிறோமா.
ஆ. வடிவா தயாரிக்கணும். எவ்வளோ சிவப்பு கட்டி ஆகிறப்ப அது. ஏன் அப்படி இருக்கிற இந்த காய் ரதியம்மா?
தெரியாமா.
பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள சாப்பிட்டா அந்த உதட்டெல்லாம் சிவப்பாக இருக்கும்.
சும்மா வரட்டுனா வேறு லெவல்மா.
ம், சூப்பராக இருக்கும்.
நாங்கள் கட்டறாலாம் சீவி எடுக்க போகிறோம்.
கட்டுறானே. Okay okay.
பார்த்தீங்களா?
ஓகே.
இப்போ நாங்கள்
ஒன்றை வந்து அரிஞ்சு எடுத்தாச்சு. ரெண்டையும் அறிய போகிறீங்க?
ஆமாம், ரெண்டு தான் அரிய.
ஓகே.
நமக்கு மட்டும் ஒன்று எதிர்பார்க்க இல்லாதேம்மா.
அதான் அதான், யார் யார் எப்போ வருவாங்கன்னு சொல்லல.
ஆமாம்.
அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கூட சமைப்போம் வேலை அதிகமா.
ம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரதியம்மா வந்து ரெண்டையும் வெட்டி வடியாக கழுவுறாங்க.
ஆமாம், அஞ்சாங்க கழுவி வடியாக தோல் எடுத்தாச்சு.
சுத்த கலரில் இங்கே வருங்க.
இங்கே வருங்க, தெரியும்.
ஓகே.
இப்போ நாங்கள் என்ன போகிறோம்டா, இந்த தோலை
ஆ. ஆ.
தனியாக போயிட்டு.
இப்போ இந்த இதில் வந்து உறைஞ்ச போகிறீங்களா ரதியம்மா? ஆ, ஓகே ஓகே.
கொஞ்சம்.
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கரெக்ட் சீவுறதால வந்து ரதியம்மா வந்து சீவ போனாங்களாம். ஆ.
சின்ன மெருகி.
பெருசு மாரி.
பார்த்தீங்களா, நாங்கள் இந்த கட்டராலாம் சீவ போகிறோம். ஒரு வித்தியாசமாக இருக்கு இங்கே. இது கரண்ட் சீவுறது.
கரெக்ட் தானே?
கிழங்கு.
ஓகே.
நாங்கள் சீவி போட்டு கொட்டு வேணுமா?
ம்.
எவ்வளோ ஸ்பீடாக சீவப்படுது ரதியம்மா?
நான் அப்படித்தான் செய்வேன்.
பார்த்தீங்களா மகளே?
கல்லோட கையல்ல அது. மூச்சு பிடிச்சி செய்வேன்.
ஆ.
எனக்கு வீட்டுக்கிழங்க கண்டவன் எங்களோட தங்கச்சிக்கு மிஷின் அடிச்ச எண்ணம் தான் வாரமான்.
ஆ. ஏ.
எங்களோட தங்கச்சி எங்களோட நெல் வய நெல் வரும்போது ஆறு அங்கே நெருப்படி கட்டிருக்கானு.
ஆ. ஆ.
எங்களோட இன்னொரு எங்களோட மாமாட பிள்ளை வரையும் எங்களோட பிள்ளையும் ஓடி வந்து நெருப்பு எடுத்து மெஷின் நெல் ஏற்றிட்டு வரக்குள்ள மெஷினை கொஞ்சம் தள்ளி விட்டுட்டாங்க.
ம்.
தள்ளி ரோஸ் அடிக்கக்குள்ள வீரண்டியர் ஏறிச்சாங்க.
ம்.
ஏற எங்கட சின்ன பிள்ளை மெஷினுக்கு வட்டுது. மெஷினுக்கு வட்டாமான் இது அங்காயம் பிள்ளைக்கு பேரான ஆசைத்துட்டு கண்டி மாத்தலை அப்படி பேரான ஆசைத்துக்கு போனேன்.
ம். ம்.
அப்போ அதே டைமில் 90 ஆண்டு பிரச்சனையும் வந்துட்டு.
கடவுளே.
நாங்கள் கத்துறோம் அம்மா வரல வரலண்டு, அம்மாவும் பிரச்சனைக்கு சிக்கிடுவாண்டு. அந்நேரம் ஒரு பானமே ஒன்றுமே இல்லை.
ஆ, அவள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு என்ன?
பசி அம்பார் இந்த தும்மாணி சந்தைக்கு திருநெல்லாம் போட்டு பிள்ளைக்கு ஒரு மயக்கம்.
ஆ. சரி.
சரியான கவலமாய் பேரான ஆசையத்தில் மாறமுனையில் கொண்டு வச்ச பிள்ளைய எனக்கு வீட்டுக்கெல்லாம் ஞாபகம் வருது உரைக்கக்குள்ள இப்படிதான் இருந்த காயம்.
ம். எல்லாம் தெரியும் என்ன? அது சரி.
அதே மாதிரி எங்களோட தங்கச்சிக்கு மெஷின் அடித்தவருக்கு அதே மாதிரி நான் ஹாஸ்பிட்டலில் அவருக்கு இதே மாதிரி காயத்தை நாங்கள் கண்டோமா.
ம்.
ஓ.
அது சரி.
நான் கிளினிக் போன இடத்த அவர் காட்டினவர் என்கிட்ட.
ம்.
இல்லை இல்லை, மிஷின் குறைபாடு தானே.
ஓ. பார்த்தீங்களா சிவப்பா வடியுது.
எல்லாம் உறைஞ்சி போட்டு தான் காட்டணுமா?
ம்.
ஆனால் இப்படி நாம அங்கதியாக வறண்டு வந்துடும்.
ம்.
கையையும் கொண்டு வச்சிடணுமா?
ஓகே. காட்டுங்க தெரியுமா?
இந்த உண்டு உறைஞ்சோணும்.
ஓகே, நான் இறங்கிடலாங்க. அதிகமாக உறைஞ்சிட்டு உறைஞ்சி இதில் இருக்கிற முழுதும் ஆடுது பாருங்க.
எல்லாம் உடைய போதுமாக்கா இன்றைக்கு சட்டி ஓட்டி முழுது உடைய போது அடக்கி பாப்போம் என்ன நடக்குதுனோ.
ஆ. ஆ.
எப்படி?
ம்.
சம்பா போடுறோமா இது தெரியுமா உங்களுக்கு?
ஆ, தெரியல எனக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரதியம்மா என்ன வீட்டுலாம் சீவியாச்சு. ஆனால் வீட்டுடைய கால் எதுக்கும் ரதியம்மா எங்கடா இப்போ வீட்டோட காணல?
ஆமாம், காணா இல்லைம்மா. இப்போ நெல் கொட்டி போட போகுது பாருங்க.
பார்த்தீங்களா? பதிச்சு கொட்டு
கஷ்டம்தான்.
எப்படி கொட்டுப்படலை ரதியம்மா அது? அதுதான்
நல்லா
அதெல்லாம் உள்ள இறங்கி தானே, அப்படியே தட்டி எடுங்க.
ம் வருது.
இது வந்து கணக்கு கறி வெட்டி பார்த்தீங்களா? எல்லாம் வந்து ஒரே கணக்கில் இருக்கு.
ம்
விடுங்க ரதியம்மாவும் விடுங்க. என்ன சீக்கிரம்டா அதிகமாக சீவித்தாங்க, அதுக்குள்ள இருந்து வருது இல்லை.
மெஷினுக்குள்ள கொஞ்சம் சிக்கிது.
வேலை இலவாக நம்ம இதில் செஞ்சு, ஆனால் இப்போ அதை விட கஷ்டமா
ம் நமக்கு சிக்கல் வச்சு தென்னேற
இன்னும் கிடக்கிற அதிகமாக காட்டுங்க.
அருவா சிரிக்கு மெஷினுக்குள்ள சிக்கி பிடிச்சிது.
இங்கே பாருங்க மக்களே. ஐயோ, இங்கே பார்த்தீங்களா?
நம்ம
இந்த விட தெரியும். ம்.
ஆமாம், அது கிழங்கெல்லாம் அப்படியே புக்கண்டு கொட்டி போடுனே.
ஆ
இது நாங்கள் ஒரு வருஷத்துக்கிட்ட செய்திட்டோம். இப்போ வாங்கின மாதிரி நீட்டாக இருக்கும்.
அதே மாதிரி நீங்கள் கழுவி போட்டு வெட்டின நீங்கள்?
களை போட்டு விட்டுனா தாம்மா இதில் சத்தெல்லாம் போயிடும். கழுவுனா போய் அப்படியே போயிடும் சோப்பா.
ஆ ஓகே. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி சீவி போட்டு வெட்டினா அந்த சத்தெல்லாம் போயிடும். அதனால் நம்ம வந்து கழுவி போட்டு சீவுறேனே.
அதுதான் இப்படி கொட்டுறேன். வெங்காயம் மாதிரி தான் இது ஒரு இது.
ஓ சரி, அவ்வளோதானே? நீங்கள் காட்டுங்க.
எப்படி முழு வந்துட்டோமா பார்த்தீங்களா? ஐயோ உடைய போகுதப்பா.
உடஞ்சிருது.
இல்லை இல்லை,
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால வீட்டோட சீவியாச்சு. இப்போ ரதியமாக என்ன செய்கிறது?
இப்போ நாங்கள் படியாக புரசா கழுவி சட்டிக்குள்ளே போட போகிறோம்.
ம், இதுக்குள்ளே ஃபஸ்ட்டுக்கு எது சமைக்கிறேன்?
ஆமாம், ஃபஸ்ட்டுக்கு நண்டு கறியாக சமைக்கிற.
ம்
ஏன் நம்ம துறந்து வைப்பா, மூடி வைப்போம் போட்டு.
ஆ சரி, ஓகே ஓகே. ரதியம்மா சட்டிக்குள்ளே போடுங்க. ரத்தக்கறி என்ன?
ஆமாம், சத்துக்கறி
இதான் ரத்தக்கறின்றே. ம்.
ஜூஸ் அடித்து குடிக்கிறது.
ஓ
கரட்டு வீட்டோட எல்லாம் போட்டு குடிக்கணும், அழகா இருக்கின்றது.
எப்படி பாருங்களா சிவத்த கட்டியா இருக்கு.
ஆமாம், ஃப்ரெஷ்ஷான கிழங்கு.
ஓகே, இதை வந்து நாங்கள் போய் மூடி வைக்க போகிறேன்.
இதையெல்லாம் இருந்த இதில் நாங்கள் சுண்டி போட்டோம்.
ஓகே, இதை வந்து மூடி கொண்டு தெரியுமா?
ஆமாம், மூடுவோம்.
ஓகே
வெங்காயம் அரியணும்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் பட்டியாச்சு. அதிகமாக இப்போ என்ன செய்கிறது?
ஆமாம், இப்போ நாங்கள் இதுக்குள்ளே வெங்காயம் கொஞ்சம் போட்டு வரட்டணுமான்.
ஆ ஆ
பெஸ்ட்டுக்கு தேங்காய் முதல் வறுக்கணும்.
ஓகே, தேங்காய் வருது, நண்டை வந்து குழம்பு வைக்க போகிறோம்.
நண்டை இந்த மாதிரி இந்த சட்டிக்குள்ளே கொஞ்சம் வெங்காயம் போட்டு தாளித்து போட்டு தான் நண்டெல்லாம் போட்டு மிக்ஸ் ஆக்கி அந்த தேங்காய் கூட்டெல்லாம் குழச்சி போட்டு வடியாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு அடுப்பில் வைக்கணும்.
ம் ம் ஓகே, இப்போ என்ன செய்வோம் அப்போ?
இப்போ நாங்கள் இதை தான் தேங்காய் வறுக்க போகிறோம்.
ஓகே ஓகே
இதில் குட்டி வச்சு போட்டு
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள கொஞ்சம் தேங்காய்
அளவுக்கு தேவையான வெங்காயம் நயமாக போட்டால் தாமான் எந்த கறியும் சுவையாக இருக்கின்றது.
டேஸ்ட்டாக இருக்குண்ணே.
இதுதான் அம்மாக்கால் பட்டுன அந்த இதை கொஞ்சம் பெரிய சின்னமாக வட்டிக்கான். இது வந்து நாங்கள் தாளிக்க போகிறோம் வெங்காயம்.
இதை தாளிக்கிறதுக்கேனே?
ஆமாம், தாளிக்கிறதுக்கு நாங்கள் சட்டிகளை அடுத்து வைக்க போகிறோம்.
ஓகே, எதுக்கு தாளிக்க போகிறீங்க?
இதுக்குள்ள ஆமாம் தாளிக்கிறோம்.
மண் சட்டிக்குள்ள தாளிக்கியா?
ஓ சட்டி
ஆ ஓகே. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் தேங்காய் வறுக்க போகிறோம்.
தேங்காய் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் வறுக்க அப்புறம் எங்கட மரத்து தேங்காய், தேங்காய் பூ.
தேங்காயில் தேங்காய் பூ என்ன? ஓகே
இதுக்குள்ள ஒரு தேங்காய் பூ விழுந்திருக்கின்றது. இந்த நெருப்பு நேரத்துக்கு வரதா சரி என்னம்மா?
ஓகே, நெருப்பு நேரம் பாருங்க அப்படின்னு சொல்லி.
ஓ
ஆனால் எப்படியான கறியெல்லாம் சமைக்க வேண்டி கிடக்கு பாருங்களேன்.
இப்படி சமைச்சா தானேம்மா டேஸ்டாக இருக்கும்.
டேஸ்ட் இருக்குண்ணே.
ஆனால் உங்களுக்கு தான் சமைச்சு தரப்போகிறோம், நான் சாப்பிட்றேன்.
நீங்கள் சாப்பிடலண்ணே? ஏன் தெரியுமா உங்களுக்கு விருப்பம் இல்லை நண்டு?
அது எனக்கு இருப்பது சத்தியம்.
ஆ சரி,
இறால் நண்டு
சிறந்து சாப்பிடுன்றீங்களா அப்படியா?
மாசி சம்பலுக்கெல்லாம் வறுத்து தானே போடுறேன்.
ஓ என்ன அதிகமான ஸ்பெஷலே மாசி சம்பல் தான்.
முருங்கலை கொஞ்சம் போடணுமா?
ம் முருங்கை நேரத்து போடுற
ஒரு
வறுக்கிறதுக்கா? இதுக்குள்ள வாடையப்பே இப்போ வறுக்கிறதா?
இதுக்கு ஒரு இல்லை, இறக்கிட்டா போட்டு இறக்குறோமா.
ஆ ஓகே ஓகே. அப்போ கறிவேப்பிலை?
கருவேப்பிலையே போட்டு தாளிக்கிறோம்.
ஓ இன்னைக்கு சூப்பரான கறி ஒன்று மக்களே.
ஆமாம்,
பார்த்தீங்களா கலர் வந்து மாறி வருதுடா அப்படியா?
கலர் வந்து மாறிட்டு புரசா வறுவெடுத்து இறக்கணுமா.
இறக்கிறதேம்மா?
ஓ
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நெருப்பு கலருக்கு வந்துட்டு இப்போ நாங்கள் இறக்க போகிறோம்.
கடு சூடாக இருக்கிற குணமா
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ரதியம்மா தேங்காய் பூ வந்து வறுத்தெடுத்தாங்க. இப்போ வறுத்த தேங்காய் பூ வந்து அரைக்கணுமே.
அரைக்கணுமா?
அரைக்கணும்னு சொன்னால் அம்மியில் அரைக்கல. நாங்கள் வந்து ரதியம்மா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கேன், உடல்நிலையும் கொஞ்சம் மோசமான காரணத்தினால பிளெண்டரில் வந்து அடிச்சு தரப்போறாங்க நம்ம என்ன?
ஓ பிளண்டரில் அரைக்கணும். ஓ பெரிய கொண்டு அரைச்சி தருவேணும்.
ஓகே, பிளெண்டர் கொஞ்சம் டக்குன்னு சமைக்கலாம் வேணாம் ரதியம்மா?
ஆமாம்,
ஓகே, டக்குன்னு வாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தேங்காய் எண்ணெய் விட போகிறோம். விடுங்க ரதியம்மா, கொஞ்சம் விடுங்க ரதியம்மா.
ஓகே. என்னடா மைக்கும் இல்லைங்கிட்ட இந்த வேலையை ஆக செய்யறதால எந்த அளவு கிளியராக விளங்குன்னு தெரியல மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமான் எல்லாம் பறிபடுது, கட்டிங் சாமான் எல்லாம். ஓகே, நான் தான் மக்களை வதக்கணும். அதிகமாக பாவம் அங்கே அவங்களோட வேலையை பார்க்காங்க, மற்ற வேலைகளை. அதனால் வந்து நான் வீடியோ கட் பண்ணி போட்டு வதக்க போகிறேன். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வதக்கிட்டோம். இப்போ இறக்கு என்ன அதிகமா சீரம், வெங்காயம், கறிவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கியாச்சு.
எல்லாம் வதக்கி கூட்டி எடுக்க போகிறோம் நண்டு கறி என்னம்மா.
ஓகே, இறங்குங்க அதிகமா. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இப்போ வரட்டி எடுத்தாச்சு.
ஆமாம்,
இப்போ வந்து நண்டை போட போகிறோம் அதிகமா.
போட போகிறோம்மா.
நண்டை என்ன செய்யற?
நண்டை போட்டு கூட்டி வைக்க போகிறோம். தேங்காய் கூட்டெல்லாம்
ஓகே, சத்தம் வாங்கிறது அதிகமாக அங்கே விளங்குது இல்லை, ஏன்னா சாமான் பறிக்காங்க.
ஆமாம், இப்போ நாங்கள் நண்டை போட்டு கூட்டு போட்டு கூட்டி வைக்க போகிறோம்மா.
நண்டை போட்டு கூட்டி வைக்க போகிறாங்க அதிகமாக.
ஆமாம்,
எப்படி அதிகமாக கூட்டி வைக்கிறேன்னு சொன்னால்
கூட்டி வைக்கிறேன். என்னம்மா
எப்படி அதிகமா
கூட்டி வைக்கிறோம்மா? தேங்காய் கூட்டு அரைச்சி வச்சிருக்கி, இந்த மிக்சியில் அரைச்சிக்க, இந்த அரைக்கி மிளகாய் தூள் இதை போட்டு உப்பெல்லாம் போட்டு எல்லாம் போட்டு இப்படி புளியெல்லாம் போட்டு கூட்டி வைக்க போகிறோம்.
ஓகே ஓகே ஓகே,
கூட்டி வச்சு இறக்க கிட்டவா வெங்காயம் வதக்கி வச்சுக்கோம் போட போகிறோம்மா.
சரி ஓகே. இப்போ நாங்கள் கொஞ்சம் வந்து போடணுமே.
ஓ, மிளகாய் தூள் இது கொஞ்சம் கூட போடணுமா.
ஓகே.
காற்றும் அடிக்குது, ஆக்கள்லையும் பறஞ்சிரும்.
ஓ,
இதை இஞ்சி போட்டுக்கு கொஞ்சம் உரைப்பாக இருந்தா தெரியுமா நல்ல.
அதுதான் கொஞ்சம் பார்த்து போட்டாச்சு.
முதல் எடுக்க மறந்துட்டோம்மா.
உப்பு பாத்திரம் எடுக்க மறந்தீங்களா?
ஆமாம், இப்போ அழகு தேவையான நாங்கள் தேங்காய் கூட்டையும் போட போகிறோம்.
ஓகே, நான் அரைச்சி தேங்காய் போட்டேனே.
தேங்காய் கூட்டு
காட்டுங்க.
பத்தையில அஞ்சு இருங்க அரைச்ச மிக்சியில். இப்போ நாங்கள் இதுக்கு தண்ணி விட போகிறோம். தண்ணி விட்டால் கொஞ்சம் அந்த தேங்காய் கூட்டெல்லாம் கழுவி போட்டுருமா.
ஆ
பத்தையில இப்படி வந்து
ம் வித்தியாசம் இருக்காப்பா, மக்கள் ஆச்சரியம் பார்ப்பாங்க.
வித்தியாசமான கறிமா.
ஓகே
கொஞ்சம் கரண்டியால் பிரட்டி
ஓகே, விளாட்டுங்களா?
இல்லாட்டி என்ன செய்ய ரதியம்மா?
ரெட்டிமா இந்த அடுப்பில் வைக்கிறோம்மா.
இதை மூடி போட்டேனே.
உப்பெல்லாம் போட்டு. ஆமாம்.
ஓகே.
இப்போ நாங்கள் கொடுக்காப்பொடி போட போகிறோம்.
ஓகே. உப்பு ரதியம்மா.
உப்பும் போடணும்.
உப்பு ரதியம்மா அன்னைக்கு மனம் இருந்தாங்கன்னா
மறந்து தான் இப்போ தம்பி அவன் போய் எடுத்து வந்தேனம்மா. அளவுக்கு தேவையான உப்பும் போட்டாச்சுமா. காணாம.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கரும்புடியை மூடி
ஊற்றியாச்சுமா. கொஞ்சம் ரெண்டு இலை உருவணும் முருங்கை இலை.
ஓகே, இது அடுப்பில் வச்சு தானே?
ஆமாம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அடுப்பில் வைக்க போகிறோம். அண்ணன் நாங்கள் வேலை செய்கிறாங்க மகளே, அதனால் நம்ம வந்து கொஞ்சம் நாங்கள் வேகமாக நிற்போம்.
ஆமாம்.
இது தான் அடிக்கடி சொல்லுவோம் அவங்ககிட்ட. மகளே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பு எப்படின்னு பார்ப்போம். கொதிக்க வருதுங்களா? என்னென்ன மகளே ஃபுல்லாக காட்டில் வந்து சத்தம் வந்து கேட்குது இல்லைனே. அவங்க வந்து வேலை செய்கிறபடியாக வந்து அந்த சத்தம் தாங்க இது கூட. அதிகமா நண்டு கறி மனம் அப்படி இருக்கிறது அதிகமா இப்போ மணக்குது.
ஆ ஆமாம்.
ஓகே, முடிக்கையா? ஓகே. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு சிகப்பாரி. ஏன் ரதியம்மா சிகப்பாரிக்கு?
அது சோஃபா தான் இருக்கிற. இப்போ அது என்ன நாங்கள் வெங்காயத்தை போட போகிறோம், தாளிச்ச வெங்காயத்தை.
ஓகே ஓகே, தாளிச்ச வெங்காயம்.
அது என்ன நாங்கள் முருங்கையும் போடணும்.
முருங்கை என்ன இருக்குது? கொஞ்சம் வாங்க, அதை கேட்கணும்.
அது போட்டதெல்லாம்
மக்களே பார்த்தீங்களா, சூப்பரான கறி உண்டு.
தேவையான முருங்கலை
ஏன் முருங்கலை வர நீங்கள்?
அது போடுறாமா இந்த முப்பதில் முருங்கலை போட்டால் தான் சரி.
பார்த்தீங்களா முருங்கலை? ஓகே,
அது முருங்கலை
ஏன் முருங்கலை வர நீங்கள்?
அது போடுறாமா இந்த முப்பதில் முருங்கலை போட்டால் தான் சரி.
பார்த்தீங்களா முருங்கலை? ஓகே.
அதுடா போட்டால் தானா நண்டு கறி வேறு லெவலில் வருமா?
ம் ம்
அப்படியா?
ஓகே மக்களே பார்த்தீங்களா கறியை அதிகமான நண்டு கறியை இப்படிதான் நண்டு கறி வைக்கிறேன்.
இதுதான் நண்டு கறி.
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
ஆனால் இது சின்ன நண்டு மாத்திரம் பெருசு இல்லது.
ஓ, சின்ன நண்டு.
எனக்கு விலை இல்லைனவா?
ம்,
ஒரு 100 ரூபாயிர நண்டு தான் இது.
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க மகளே, உண்மையிலே சூப்பராக இருக்குங்கண்ணே.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ரதிமா, எப்போ இறக்குறது?
இப்போ நாங்கள் உப்பு புளி பார்க்கணும். இது பாருங்களா நாங்கள்
ம் சரியா. ஆ, சூப்பராக இருக்கு ரதியம்மா, சூப்பராக இருக்கா? சோறோட சாப்பிட அருமையாக இருக்கு ரதியம்மா, பார்த்தீங்களா?
வேற லெவலில் இருக்கணுமா?
ஓகே, இப்போ தலைப்பால் விடுறதே மாதிரி?
இல்லை, அதானேம்மா தேங்காய்.
ஆ, தேங்காய் எண்ணெய் என்ன? ஆ.
தலைப்பால் விட்டா இந்த குழம்பு மாற வேற மாதிரி போயிருமா.
ஓகே, இப்போ மூடி வச்சு இறக்குறதா?
மூடி வச்சு கொஞ்சம் முருங்கலை அவிஞ்சு வந்தது பார்த்துலாமா?
ஓகே.
கொஞ்சம் தான் போட்டோம் முருங்கலை.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பு வச்சுட்டோம். குழம்பு வந்து நாங்கள் இறக்கி கொண்டு வச்சுட்டோம். என்ன தெரியுமா? குழம்பு சமைச்சு இறக்கி கொண்டு வச்சுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட்டை வரட்ட போகிறோம்.
வரட்ட போகிறோம்.
இங்கே பாருங்க, இதுக்குள்ளே வந்து உப்பு, பச்சை கொச்சிக்காய், வெங்காயம், பீட்ரூட் இவ்வளோத்தையும் கொண்டு அடுப்பில் ஏற்ற போகிறோம். என்ன தெரியுமா? ஓகே. அதிகமாக நடக்கூடிய மக்கள் ஏசுறாங்க எங்களுக்கு எந்த நடக்கணும் உங்களால் எனக்கு பாவம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட்டை வந்து பிரட்டி விட்றாங்க. பீட்ரூட் நிறைய தண்ணி விடுது இல்லோ, தண்ணியை வத்துறாது, வடிக்கணும் என்ன? ஓகே. பார்த்தீங்களா, பிரட்டி விட்டிக்கு. ஓகே, இப்போ வந்து மஞ்சத்தூள் போடுறாங்க என்ன? ஏன் தெரியுமா மஞ்சத்தூள் போடுற?
இது என்னண்டா ஒரு வரட்டலண்டா ஒரு மஞ்சத்தூள் போடணுமா?
போட்டால் சூப்பராக இருக்குமே.
ஆமாம்.
ஓகே, இப்போ வந்து தலைப்பால் விடணும் என்ன?
இப்போ நாங்கள் கருவேப்பிலை போட போகிறோம்.
ஆ, கருவேப்பிலை போட போகிறீங்க. ஓகே.
பார்த்தீங்கன்னா நாங்கள் கருவேப்பிலையும் போடுறோமா? போட்டால் தான் நல்லமா.
தலைப்பால் போடுற.
தலைப்பால் இப்போ விடத்தாங்க.
பெரிய ஜோவந்திக்கா அவட தான் அது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைப்பால் விட போகிறோம்.
தலைப்பால் விட்டா தான் இந்த கறி வேற லெவலில் இருக்கும். பார்த்தீங்களா?
வரட்டல்னு சொல்கிறாங்க, தலைப்பால் விடுறாங்க. எனக்கு என்ன விலங்கு இல்லை.
அதுதான் வெள்ளைக்கறி மகன், வரட்டி தானே வெள்ளைக்கறி சமைக்கணும்.
அது சரி. அப்போ வெள்ளைக்கறியா வரட்டல அது?
வரட்டல் மாதிரி தான் ஒரு வெள்ளைக்கறி.
வெள்ளைக்கறி மாயும் வரட்டல் மாயும் மிக்ஸ் ஆனதுனே.
ஆமாம்.
ஓகே, இன்னைக்கு எங்களுக்கு ஒரு சூப்பரான கறிடாப்பா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி ரெடி ஆகிதான் ரதியம்மா சொல்கிறாங்க இறக்குமான்னு சொல்லி. இறக்குமா ரதியம்மா?
இறக்குவோமா.
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களும் ஓகே, நாங்களும் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம்.
நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா?
உண்மையிலேயே எங்களோட காணொலி பிடிச்சிருந்தா எங்களோட காணொலி பற்றி பதிவுகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்போ போடக்கூடிய நோட்டிபிக் எல்லாம் உங்கள் காசுக்கு நாங்கள் வந்து கொள்வோம்.
பாய்.
பாய்.